ராஜாக்களின் புஸ்தகம் 2 Kings, 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 18லிருந்து 37 வரைக்கும் வாசிக்கிறதுக்குள்ளே இருப்பீங்களா, போயிருவீங்களா? ஓகே. மகன் மரிச்சிட்டார். இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். புருஷன் கேட்கிறார், எங்கே போகிற அப்படின்னார். ஏன்னா இங்கே எனக்கு ஒரு குதிரையையும் ஒரு வேலைக்காரனையும் அனுப்புங்கன்னு கேட்கிறாள் மனைவி, சுனேமியாள் ஸ்திரீ. அவர் சொன்னார், அவள் சொன்னார், அவர் கேட்டார், எங்கே போறீங்கன்னு. எல்லாம் எனக்கு நலமாக இருக்கு. மகன் மரித்தான் என்பதை சொல்லவில்லை. இந்த 2 ராஜாக்கள் துவங்கும் போது ஒன்று மூடுகிறது, ஒன்று துவங்குகிறது. எலியாவின் ஊழியம் முடிகிறது, எலிஷாவின் ஊழியம் துவங்குகிறது. 2 பேர் தான் பைபிளில் மரிக்காமல் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று எழுதப்படுகிறது. ஒன்று ஏனோக்கு, இன்னொன்று எலியா. ஏனோக்கு கர்த்தரோடு நடந்தான், அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். எலியா அக்கினி ரதங்களில் கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று பைபிள் நமக்கு சொல்லுகிறது. எலிஷாவுடைய மென்டர் எலிஷா மென்டி தலைவனோடு கூட தன்னுடைய எஜமானனோடு கூட நீண்டதொரு காலம் நடந்து சால்வையை பெற்றுக்கொண்டு இரட்டத்தனையான அபிஷேகத்தை எலிஷா எலியாவை விட பெற்றுக்கொண்டார். எலியா என்ற வார்த்தைக்கு காட் is Jehovah, Jehovah தெய்வம். எலிஷா என்ற வார்த்தைக்கு கர்த்தர் என் ரட்சகர் என்று அர்த்தமாகும். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எலிஷா இந்த வழியாக வரும்போதெல்லாம் சுனேமியாவுக்கு வரும்போது அங்கே ஒரு ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு பணக்கார ஸ்திரீயாக இருந்தாள். சமுதாயத்தில் நற்பெயரும் ஆவிக்குரிய பார்வை உள்ளவளாயிருந்தாள். அதனால் எலிஷா வரும்போதெல்லாம் தன் வீட்டில் வந்து தங்கி போவார். சுனேமியாள் ஸ்திரீ கணவரை பார்த்து சொன்னார், இந்த மனுஷன் தேவ மனுஷன் என்பதை நான் பார்க்கிறேன், ஆகையால் அவருக்கு ஒரு அறையை கட்ட வேண்டும் என்று ஒரு அழகான சேம்பரை வீட்டில் கட்டினார்கள். அவருக்கு ஒரு கட்டில், ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, ஒரு விளக்குத்தண்டை கொடுத்து அவர் அந்த வழியாக ஊழியத்திற்கு வரும்போதெல்லாம் அவர்கள் வீட்டில் தங்கி செல்வது வழக்கம். எலிஷா தங்கின அந்த வீட்டின் சுனேமியாள் ஸ்திரீ செல்வம் உள்ளவளாக, சோசியல் ஸ்டெபிலிட்டி உள்ளவளாக, ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நிறைவுள்ளவளாக இருந்தாலும் தனக்கென்று ஒரு கற்பக்கனி இல்லாமல் மலட்டுத்தன்மையில் இருந்தார். ஒரு நாள் எலிஷா தன் வேலைக்காரன் கேஹாசியை பார்த்து சொன்னார், அவளிடத்தில் கேளு, நான் அவளுக்கு என்ன செய்ய வேண்டும்? கேட்டபோது ராஜாவிடத்தில் பேசவா, ஏதாவது உதவி செய்யவா என்று கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், இந்த அம்மையார் சொன்னார்கள், எனக்கு எல்லாம் நலமாயிருக்கு, எனக்கு எந்த உதவியும் தேவையில்லை. அப்பொழுதுதான் அவர் சொன்னார், அடுத்த வருஷம் இந்த வழியாக வரும்போது நான் உனக்கு ஒரு கர்த்தர் உனக்கு ஒரு கற்பக்கனியை தருவார். அந்த நேரத்தில் சுனேமியாள் ஸ்திரீ சொன்ன, ஏன் என்னை வஞ்சிக்கிறீங்க, ஏன் எனக்கு இப்படி பண்ணுறீங்க, என் புருஷன் வயசாயிட்டான், நானும் வயசாயிட்டேன், எனக்கு இப்போ ஒரு குழந்தை தேவையே இல்லை என்று மறுத்தார்கள். மறுத்தாலும் கர்த்தர் அந்த அற்புதத்தை அவளுக்கு கொடுத்தார். ஆமென்.
கொஞ்சம் தூரத்தில் ஒரு வருஷமான போது கர்ப்பம் தரித்து ஒரு குழந்தை ஈந்தெடுத்தாள். குழந்தை வளர்ந்தது. 18ஆம் வசனத்தில் வயலில் போய் தகப்பனாரோடு கூட வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது திடீரென்று தன் தலையின் மேல் கை வைத்து மகன் இப்படி சொன்னான், என் தலை, என் தலை, அப்படின்னா எனக்கு தலை வலிக்குது என்று சொல்லுகிறார். ஸ்காலர்ஸ், வேத அறிஞர்கள் கருதுகிறார்கள் சன்ஸ்ட்ரோக் தான் வந்திருக்க வேண்டும். நீண்ட நேரம் வெயிலில் நின்றதனால அந்த இளைய மகனுக்கு ஒரு சன்ஸ்ட்ரோக், வெயிலினால் ஒரு தாக்கம் ஏற்பட்டு தலைவலியாக சரிந்திருக்கின்றான். அவனை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் தாயின் மடியில் வைத்தார்கள். சுனேமியாள் ஸ்திரீயினுடைய மடியில் மதியானம் வரைக்கும் மகன் இருந்திருக்கிறான். மதியானம் நேரம் தன் நெஞ்சில் தன் மடியில் மகன் இறந்து போனார். மகன் இறந்த உடனே சுனேமியாள் ஸ்திரீ அந்த மகனை எடுத்து எலிஷாவுக்கு தங்கள் கட்டின ஒரு அறை இருந்ததே, அந்த அறையின் கட்டிலில் மகனை படுக்க வைத்து விட்டு உடனே புருஷனுக்கு ஆள் அனுப்பி சொன்னார், ஒரு வேலைக்காரனையும் ஒரு குதிரையும் அனுப்புங்கள், நான் தேவ மனுஷனை பார்க்க போகிறேன் என்று சொன்னார்கள். புருஷனுக்கு தெரியாது மகன் மரித்த விஷயம். அவர் கேட்கிறார், இன்னைக்கு நியூ மூன் கிடையாது, இன்றைக்கு சபத்து கிடையாது, எதற்காக நீர் தேவ மனுஷனை பார்க்க போக வேண்டும்? ஒரே ஒரு வார்த்தை தான் அவள் சொன்னார், எல்லாம் எனக்கு நலமாயிருக்கிறது, நான் போக வேண்டும் என்று வேலைக்காரனை டிரான்ஸ்போர்ட் எடுத்துட்டு ஒரு டிராவலிங் அசிஸ்டன்ட், ஒரு பயணத்திற்கு தேவையான ஒரு உதவியாளரோடு கூட சுனேமியாள் ஸ்திரீ எலிஷாவை நோக்கி கர்மேல் மலையை நோக்கி புறப்படுகிறார்கள். 15லிருந்து கிட்டத்தட்ட 30 மைல்கள் தூரம் அவர்கள் பிரயாணம் செய்ய வேண்டும். சூனேமிலிருந்து கர்மேல் மலை வரைக்கும் எலிஷாவை சந்திப்பதற்காக எந்த பக்கமும் திரும்பாமல் விரைந்து ஓடி செல்லுகிறார்கள். தூரத்தில் சுனேமியாள் ஸ்திரீ வருவதை கண்டபோது எலிஷா தீர்க்கதரிசி வேலைக்காரன் கேஹாசியை பார்த்து சொன்னார், ஓடி போய் சுனேமியாள் ஸ்திரீ வருவதை நான் பார்க்கிறேன், அவளிடத்தில் கேளு, நீ நலமா, உன் புருஷன் நலமா, உன் மகன் நலமா இருக்கிறார்களா என்று கேளு என்று சொன்னார்கள். அதற்கு அவள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாம் நலமாகவே இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், மகன் மரித்து எலிஷா படுத்திருந்த கட்டில் மேல் இருந்து கொண்டிருக்கிறான். ஆமென், ஆமென். ஆனா இந்த ஸ்திரீயினுடைய ஒரு விசேஷித்த தன்மை, மகன் மரித்த போது வேறு யாருக்கிட்டையும் இதுவரையும் மரித்தார் என்று சொல்லவில்லை. ஆனால் மகனை கொண்டு போய், ஆமேன், புதைக்கும் ஏற்பாடுகள் செய்யாமல் ஜீவிக்கிற மனுஷனுடைய, ஜீவிக்கிற மனிதனுடைய அறையில் வைத்து விட்டு, ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? புருஷன் கேட்டார், ஏன் போகிறாய்? எல்லாம் நலமாயிருக்கு. தீர்க்கதரிசி கேட்கிறார், எல்லாம் நலமாயிருக்கா? எல்லாம் நலமாயிருக்கு. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? எல்லாம் நலமாயிருக்கு என்று சொல்லும் போது இந்த பெண்மணிக்குள் இருந்த ஒரு மிகப்பெரிய தைரியம், ஒரு பலன் என்னவென்றால், ஆமேன், மரித்து போய் மகன் கட்டிலில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது 30 கிலோமீட்டர் பயணம் செய்து தேவ மனுஷனை சந்திக்கும் போதும் தன் வேதனையை உள்ளத்திலேயே மறைத்து வைத்தாள். வாயை திறந்து ஒரு முறை கூட தன் வேதனையை சொல்லவில்லை. ஆமேன். எத்தனை பேருக்கு தெரியும், சில விஷயங்களில் நிஜமான சில சம்பவங்கள் உங்க இதயத்திற்கு மிகப்பெரிய வேதனையை கொண்டு வரும் போதும், ஆமேன் சொல்ல மாட்டீங்களா?
அவள் ஜீவிக்கிற எலிஷாவினுடைய அறையில் கொண்டு போய் செத்த மகனை குறித்து பேசாமல் ஜீவிக்கிற தேவ மனுஷனுடைய அறையில் படுக்க வைத்துவிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் அவள் எலிஷாவை பார்க்க சென்றாள். ஆமென். எத்தனை பேருக்கு தெரியும், நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதையில நம்ம வாழ்க்கையில செத்து போன பல விஷயங்கள் உண்டு. சில வியாபாரங்கள் செத்து போயிருக்கலாம். நீங்க கண்ட சில கனவுகள் செத்து போயிருக்கலாம். அதனால நீங்க அதை புதைக்கணுன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு ஜீவிக்கிற தேவனுடைய அறையில் அதை வைத்துவிட்டு செத்து போயிடுச்சு என்பதனால அதை எல்லாத்தையும் நீங்க புதைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆமென். Just because it is dead, it is not time to bury it. மரிச்சு போனான் மகன் என்பதனால அவனை புதைக்க வேண்டிய நேரம் வரவில்லை. அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த செத்து போன விஷயத்தை என் தேவனால மீண்டும் உயிர்த்தெழ செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேருக்கு தெரியும், நான் ஆராதிக்கிற தெய்வம் ஜீவனின் உறைவிடம் உள்ளவர். சிலருக்கெல்லாம் கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தை எல்லாருக்கும் கிடையாது. நான் நினைக்கிறேன் இங்க இருக்கிற ஒரு 25 பேருக்கு சில விஷயங்கள் முடிஞ்சதுன்னு கனவோடு வந்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தரை நம்பி எவ்வளோ மைல்கள் பிரயாணம் செய்து இந்த காலையில வந்திருக்கிற உங்களுக்காய் ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன். யாருக்கு தெரியும், இந்த மாதம் முடிவதற்கு முன்பாக முடிஞ்சதுன்னு சொன்ன சில விஷயங்களை கர்த்தர் மீண்டும் உயிர்த்தெழ செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. மரித்த பின்னாடியும், ஆமென், மரித்த பின்னாடியும் என் தேவனால மீண்டும் அவைகளை உயிர்ப்பிக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ள சிலர் வாழ்க்கையில நான் நம்புகிறேன், செத்து போன சில கனவுகளை கர்த்தர் மீண்டும் உயிரோடு கொண்டு வர எம் தேவன் பெரியவராயிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும் பொழுது புதிய காரியங்களை செய்ய வந்தார் என்பதை விட, ஆமென், எந்த ஏதேன் தோட்டத்தில் எது உடைக்கப்பட்டதோ, எது செத்து போயிட்டோ, எந்த உறவு முறிக்கப்பட்டதோ, அந்த உடைஞ்சு போன செத்து போன உறவை மீண்டும் புதிதாக்குவதற்காக, மீண்டும் ஜீவன் கொடுப்பதற்காக, மீண்டும் ரெஸ்டோர் பண்ணுவதற்காக, மீண்டும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்காக, மீண்டும் ரிப்பேர் பண்ணுவதற்காக தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு 25 பேர், ஒரு 30 பேராவது நினைக்கிறேன். சில விஷயங்கள் கையில எடுத்தீங்க, ஆனா உங்க மடியிலே அது செத்து போயிட்டு. ஆனா நீ ஆராதிக்கிற தேவனால ஒருவேளை இந்த வருஷம் புதிய காரியம் அல்ல, செத்து போன சில வியாபாரம், செத்து போன சில விஷயங்களை என் தேவனால மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ள சிலராவது கையை தட்டி உயர்த்தி ஆமென் சொல்ல மாட்டீங்களா?